குழந்தைங்க முதல் தலைமுறை வாக்காளர்கள் தாய்மார்கள் பெரியவர்கள் அறுபது ஆண்டு காலமாக தமிழக அரசியலை பார்க்கும் எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம் பாத்தீங்கன்னா முதல் தலைமுறை வாக்காளர்கள் எல்லா இளைஞர்கள் என்ன நினைக்கிறாங்க அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வள வளர்ந்த ஆண்டுல நான் வாழ வேண்டும் ஒரு அருமையான இந்தியால இருக்கணும் பொருளாதார வாய்ப்பு நன்றாக இருக்க வேண்டும் வேலை வாய்ப்பு நல்லா இருக்கணும் இது இவங்க யோசிக்கிறாங்க பெண்கள் நான் என்ன யோசிக்கிறேங்க பாதுகாப்பா இருக்கணும் நம்முடைய குழந்தைகள் வந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்தா கூட பிரச்சனை எல்லாம் போயிட்டு வரும் கஞ்சா புலக்கும் பேசுறாங்க திட்டங்கள் பிரச்சனை வரணும் குடிதண்ணீர் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வருது பிரச்சனை இல்லாம வரும் ஆண்கள் என்ன யோசிக்கிறாங்க நம்ம செய்யக்கூடிய தொழில் எந்த பிரச்சனை இல்லாம இருக்கணும் குறிப்பாக பவர்லும் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் ஒரு தீர்வு வேண்டும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வாக்காளரும் கூட ஏதோ ஒன்னு யோசிக்கிறேன் கான்கிரீட் வீடு இல்லாதவங்க போடி ஏரியா வீடு நமக்கு கிடைக்குமா இந்த அஞ்சு கட்டி கொடுத்துருவாங்களா நம்ம பேர் என்ன வரலையே நம்ம என்ன பெனிஃபிஷியல் லிஸ்ட்ல சேர்த்தாம இன்னொருத்தர் நினைக்கிறோம் குடி தண்ணீர் பைப்பு பைப்பு மூலமா குடிக்கிற தண்ணி வருமா இந்த ஜனநாயகத்தினுடைய அற்புதமே அதாங்க நூறு பேர் இருந்தாலும் நூறு பேர் நூறு சிந்தனையோடு நின்று கொண்டிருக்கின்றோம் ஆனா இன்னைக்கு தைரியமாக உங்கள் முன்னால் உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலை சொல்றதுங்க ஒவ்வொரு பேருடைய சிந்தனையும் ஒரு மனிதனால் செய்ய முடியும் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் இங்க இருக்கிற எல்லாருடைய எண்ண ஓட்டம் ஒண்ணு கிடையாது எல்லாம் வேறு வேறு எண்ண ஓட்டம் இளைஞர்களுடைய ஓட்டம் வேறு முதல் தலைமுறை வாக்காளர்கள் என்ன ஓட்டம் வேறு பெண்கள் தாய்மார்கள் என்ன ஓட்டம் வேறு எல்லோருடைய எண்ண ஓட்டத்தையும் கூட எங்களால் சரி செய்ய முடியும் விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க முடியுங்கம்மா இன்னைக்கு வந்து நீண்ட காலமாக நீர் மேலாண்மைக்கு வந்து எந்த வித முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறோம் கர்மவீரர் காமராஜர் ஐயா காலத்திற்கு பிறகு எத்தனை டேம் கட்டிட்டு அந்த மனுஷன் பதினாலு போயிட்டாரு ஒன்பது வருஷத்துல அதுக்கப்புறம் யார் எந்த முயற்சி எடுக்காதனால தாக்கத்தின் எனக்கு விவசாயத்தினுடைய பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீர் மேலாண்மைக்கும் ஒரு புதிய டேமும் கட்டாம சுத்திட்டு இருக்கனால இந்த பிரச்சனை அரசு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல இன்னைக்கு பாருங்க இந்த பகுதியினுடைய கோரிக்கை இரண்டு மூன்று முக்கியமான கோரிக்கைகள் இந்த பகுதியில் இருக்குது ஒன்று இந்த பிஏபிக்கு மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஆணைமுலை நல்லாறு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் மிக முக்கியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு நிலத்துக்கு போயாச்சு அது மாநில அரசு இதற்கு முன்பெல்லாம் தேர்தல் அறிக்கையில சொல்லுவாங்க அவங்களால செய்ய முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும் காரணம் அவங்க பணத்தை கொண்டு வந்து அது போடுறது கிடையாது அந்த பணத்தை கொண்டு வேற எங்கேயும் போட்டுறாங்க ஒரு பத்தாயிரம் கோடி ஒரு டேம் கட்டுறதுக்கு தமிழக அரசு இன்னைக்கு செலவு செய்வதற்கு தயாராக இல்லை தான் எங்களுடைய உத்தரவாதம் உங்களுக்கு இந்த பகுதி மறுபடியும் செழிப்பாக இருக்க வேண்டும் என்றால் ஆனைமலை நல்லாறு திட்டம் வந்தே தீர வேண்டும் அதை நாங்கள் செய்து காட்டுகின்றோம் உங்கள் அப்பு தம்பி அண்ணாமலையினுடைய உத்தரவாதமாக நீங்கள் எடுத்துச் செல் ஐந்து ஆண்டு காலத்தில் திட்டத்தை நிச்சயமாக நிறைவேற்றுகிறார் அதே நேரத்துல இங்க பாருங்க மோடி ஐயா ஒரு ஒரு வீட்டுக்கும் கூட குடிக்கிற தண்ணி பைப்பு மூலமாக கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாங்க பைப் மூலமாக ஆனா இந்த ஒரே பஞ்சாயத்துல மட்டும் பாருங்க நூறு சதவீதம் மத்திய அரசு பணம் கொடுத்தும் கூட இருபது தண்ணீர் குழாய்க்கு இணைத்து கொடுத்து விட்டு தண்ணி வராம இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை தலைவர் அராஜகம் பண்றாங்க கேட்டா எட்டாயிரம் ரூபாய் கொடுத்தா தான் தண்ணி திறந்து விடுப்பார் எட்டாயிரம் ரூபாய் கொடுத்தா தான் தண்ணி திறந்து விடுவோம் எட்டாயிரம் ரூபாய் கொடுக்கும் அம்மா நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும் நூறு சதவீதம் இது நூறு சதவீதம் மத்திய அரசுடைய திட்டம் நூறு சதவீதம் மத்திய அரசு திட்டம் பாருங்க நூறு சதவீதம் இப்ப எதுக்கு இந்த அம்மா முதலமைச்சர் திமுக அமைச்சர் திமுக கூடிய எம்எல்ஏக்கள் திமுக யாரு கேள்வி கேட்பான் அதனால்தான் இந்த முறை நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலவசமாக கொடுக்கக்கூடிய திட்டத்தை கூட இங்கு இருக்கக்கூடிய கும்பல் சுரண்டி பிடிக்கக்கூடிய கும்பல் உங்களை சுரண்டி சுரண்டி பிழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கும்பல் எழுபது ஆண்டு காலமாக உங்களை சுரண்டு பிழைத்தாச்சு ஏழை மக்களை ஏழையா வைத்திருப்பது மட்டும்தான் ஒரே நோக்கம்

மத்திய அரசு மோடி ஐயா உங்களுக்கு கொடுத்த கூட இருக்கக்கூடிய கும்பல் தவிர்க்கணும் மாற்றத்தை கொண்டு வரணும் அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்றால் உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலையே நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் கோயம்புத்தூர் பாராளுமன்ற வந்து தருவாங்க அதே போல மோடி ஐயா இவ்வளவு நலத்திட்டங்கள் கொடுக்கக்கூடிய ஐயா அவர்கள் தொடர்ந்து இன்னும் ஐந்து ஆண்டுகள் இருக்கணும் நம்முடைய பணி இன்னும் பூர்த்தி ஆகலீங்கம்மா இன்னும் பூர்த்தி ஆகல அதனால்தான் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு நம்முடைய திட்டம் வீடு கட்டி கட்டி கொடுங்க ஆசை வந்து எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுப்போம் ஆனா அந்த வீடு கட்டி கொடுக்கறதுக்கு குறைந்தபட்சம் மூணு நிலம நிலைமை இல்லை அதனால நாங்க என்ன பண்றோம் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு நிலம் இல்லாத காரணத்தினால எங்கே நிலத்தை மாநில அரசினால் நம்ம கொண்டு கொடுக்க முடியும் நம்ம திரும்ப கம்ப்ளைண்ட் பண்ணுக்கா வரலீங்கம்மா இன்னொரு அஞ்சு வருஷம் ஐயா நிலம் இல்லைங்க மாநில அரசு நிலம் கொடுக்கல வீடு எங்கிருந்து கட்டுறது அதனால் நாங்கள் எங்களுடைய புதிய முயற்சி ஊருக்குள்ள அபார்ட்மெண்ட் கட்டுறது அதுக்கு ஒரே சொல்யூஷன் பாம்பேல பண்றாங்க நிலம் இல்ல நேரா அபார்ட்மெண்ட் கட்டிடுவாங்க ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹாலு ஒரு கிச்சன் இதே மோடி வீடு எங்க நிலம் இருக்கோ அந்த வீட்டு தரையில கட்டிடலாம் நிலம் இல்லாத இடத்துல அபார்ட்மெண்ட் கட்டுறது மட்டும்தான் ஒரே சொல்யூஷன் ஏன்னா ஊருக்குள்ளேயே ஒரு நிலம் கொடுப்பான் நாம போக மாட்டோம் எதுக்கு போகணுங்க பத்து கிலோமீட்டர் தள்ளி இங்க நிலம் இருக்கு போய் கட்டுமா அதனால சகோதர சகோதரர் நீங்க ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சு பிரச்சனைய முடிச்சு கொடுக்கணும் பிரச்சனையை முடிச்சு கொடுக்கணும் அதுக்கு ஒரு வாய்ப்பு நீங்க கொடுக்கணும் பத்தாண்டு காலமாக மோடி அவர்கள் இருந்தும் கூட இங்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வேறு வேறு கட்சியில் இருந்து பார்லிமெண்ட்ல போய் மௌன விரதம் மௌன விரதம் காத்துட்டு பத்து வருஷம் கழிச்சு வெளியே வந்திருக்கிறான் எந்த பிரச்சனையும் யாரும் தீர்க்கவில்லை அன்பு சகோதர சகோதரிகளை உங்களுடைய வீட்டு பிள்ளையாக அன்பு தம்பியாக இந்த அண்ணாமலையினுடைய கோரிக்கை தண்ணி பிரச்சனை தீர்த்திருவோம் விவசாய பிரச்சனை தீர்த்திருக்கும் பௌரவ பிரச்சனை சரி பண்ணி கொடுத்துரும் மோடி ஐயாவுடைய திட்டங்களை பணம் வாங்கி கொண்டு கூட ஒரு கும்பல் உங்களை சுரண்டு பிடித்துக் கொண்டிருக்கிறோம் அவளை ஓட கொண்டு வரும் வழி இல்லை அரசியல சில இருந்தா மட்டுந்தாங்க ஐயா வரும் கடுமையா பேசல தான் பயப்படுவாங்க ஏமாத்தீங்கன்னா தரமான புகதாரிட்டு போயிருவாங்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளும் நடந்து போயிட்டு வந்திருக்கமா தமிழ்நாட்டுல இந்த மாசமா நடந்து போயிட்டு வந்திருக்கு

ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்க மனசு வைக்கணுங்க மாத்திரம் எப்படி நம்ம வரும் நீங்க மனசு வைக்கணும் இவனுக்கு எல்லாம் எழுவது வருஷமா போட்டு போட்டு கைரேகை தான் மிச்சம் ஒரு முறை உங்க அண்ணாமலை தம்பிக்கு வாய்ப்பு கொடுக்கும் ஒரே முறை கம்ப்ளீட்டா மாத்தி காட்டுறோம் இந்த பிரச்சனையே இருக்காது பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும் சரி பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும்லமா அதனால நிச்சயமாக தாய்மார்கள் இதெல்லாம் யோசித்து அக்கப்பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லார்க்கிட்டையும் நீங்க சொல்லி இதை சரி செஞ்சு கொடுப்பீங்க அப்படிங்கிற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு வாய்ப்பு கொடுப்பீங்க தாமரை சின்னத்திற்கு ஆதரவு அளிப்பீங்க முழு நம்பிக்கை இருக்கு